ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கேள்விக்குறி அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி தான் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ அதுலேயும் மு முக்கியமாக வந்து இந்த இடத்துல வந்து அன்புமிக்க பஷீர், மிக மிக்க அன்புடன் எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சைன் போட்டு நான் கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவல் வந்து போயிருந்தேன் போன வருஷம். நான் வந்து எஸ்ரா எழுத்தாளர் எஸ்ரா அவர்கள்ட்ட வந்து சொன்னேன், உங்களோட ஸ்பீச் பார்த்து தான் வந்து நான் வந்து புக்கெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அதை வச்சு தான் இப்போ புக்கெலாம் சில இதெல்லாம் வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், சும்மா அப்படியே வந்துட்டு உங்களையும் பார்த்துட்டு புக்கெலாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து அவர் இந்த மாதிரி பா இந்த மாதிரி என்னோடய பேர் போட்டு சைன்லாம் போட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் இந்த புக்கை நான் மோஸ்ட்லி நான் யாருக்குமே கொடுக்கறதில்ல. இதை நான் வந்து பத்திரமா வச்சிருக்கேன். இதுவும் வந்து இன்னும் ரெண்டு புக்கும் சேர்த்து அந்த கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவலில் வந்து வாங்கினேன். அதனால தான் அவரை வந்து அப்படி எழுதி கொடுத்தாங்க. அதில் வந்து தெரிந்த குற்றம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் ஆல்ரெடி இந்த புக்கை வந்து படித்து முடிச்சிட்டேன். அப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து இதை பற்றி சொல்லணும் அப்படின்ற ஒரு ஐடியாலாம் இல்லை. பட் இப்போ வந்து நம்ம அதை இந்த தமிழ் இலக்கியம், சிறுகதை, இப்போ மாணவர்கள்ட்ட போய் வந்து அவங்கள வந்து கதை சொல்ல வச்சு அவங்களுக்கு புக்ஸ் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் இப்போ தான் அந்த பிளான்லாம் வரதுனால சரி ஆல்ரெடி படிச்சிட்டோமே, ஸோ இதை பற்றி இதில் உள்ளதை சொல்லலாம் அப்படின்றது தான் ஒரு பிளானு. அதில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தெரிந்த குற்றம் அதுதான் வந்து சாப்டர் ஒன்று. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஏமாத்துறது தப்புன்னு ஏன் யாருக்குமே தோண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு நிறைய தகவல் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அது என்னன்றது தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து இப்போ இதில் சாப்டரில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஏமாத்துறவங்க ஏமாறுறவங்க வந்து ரெண்டு பேருமே ஒரே ஆளுங்க தான். என்ன நம்ம வந்து ரெண்டு மூணு தடவை ஏமாற்றும் போது அடுத்த தடவை நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து அவங்கள ஏமாற்ற ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா வந்து நானே வந்து நிறையா வாட்டி ஏமாந்துருக்கேன் அப்படின்றக்கப்ப நான் ஏன் அடுத்தவங்கள ஏமாற்றக்கூடாது அப்படின்றது வந்து நமக்கு வந்து பழகி போயிடும். யாராச்சும் நம்மள்ட்ட வந்து ஒரு ஒரு ரூபாய் ஏமாற்றினாலோ ரெண்டு ரூபாய் ஏமாற்றினாலோ பத்து கோடி பத்து லட்சம் ஏமாற்றினாலோ அது வந்து ஒரு பெரிய ஏமாத்துறதா தெரியும். நம்ம நியூஸ் பேப்பர்லாம் நிறையா பார்ப்போம். அதனால் வந்து மக்கள் வந்து ஏமாந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு டயத்தில் வந்து அவங்களே வந்து நானே இவ்வளோ ஏமாந்துருக்கேன், நான் ஏன் அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்றதுக்கு அப்படி அப்படின்றது ஒரு மைண்டில் வந்து அவங்க எல்லாத்தையுமே ஏமாற்ற ஏமாற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. பட் அது எவ்வளோ பெரிய தப்புன்றது அவங்களுக்கு வந்து தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ அரசியல்வாதிகள் வந்து நிறைய இதை சொல்லிட்டு வந்து அவங்க ஏமாற்றிடுவாங்க. பட் அது வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றமாகவே தெரியாது. அதை வந்து அவங்கள்ட்ட கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு செயல்பாடு பண்ணுறேன்னாங்க, அதை நம்ம பண்ணலை, அதில் நமக்கு எந்த நஷ்டமும் இல்லை, அது மொத்த நாட்டுக்கே தானே நஷ்டம், பிரச்சனை இல்லை. பட் என்ன யாராச்சும் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏமாற்றிட்டா அது எனக்கு ஒரு பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம அரசியல்வாதிகள் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து சொல்கிறத வந்து நம்ம பெருசாக கண்டுக்காம விட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா யாராச்சும் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏமாற்றிட்டு அது வந்து நம்ம பெருசாக நம்ம மைண்டில் வந்து வச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒரு டைரியில் வந்து அது வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த கோயில் இந்த டெம்பிளுக்கெலாம் போகிறப்ப வந்து அங்கே வந்து நிறைய பேர் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து காசு வாங்கி வாங்கி ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு கோயிலுக்கு போ அப்படி நம்ம நிறையா தடவை ஏமாத்துறப்ப புதுசாக ஒரு கோயிலுக்கு போகிறப்ப நம்ம லாஸ்ட்டில் என்னெல்லாம் வந்து இதில் ஏமாந்தோமோ அதெல்லாம் வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லுவோம். நான் இப்படி தான் போன வருஷம் வந்தேன், இந்த மாதிரி இடத்த ஒருத்தவங்க ஏமாற்றிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் தெரியுது இதுக்கு இவ்வளோ காசு கொடுக்கவே தேவையில்லைன்னு சொல்லி நம்ம ஒருத்தவங்கள்ட்ட சொல்லுவோம். அவங்க அவங்க ஏமாந்த கதையெல்லாம் வந்து ஒரு நம்மள்கிட்ட சொல்லுவாங்க. இது அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். நம்ம மனசில் போய் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் நம்ம என்னெல்லாம் ஏமாந்தோமோ அதெல்லாம் போய் உட்காந்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம எந்த இடத்துக்கு போனாலுமே அந்த மனசுக்குள்ளே ஒரு டைரியை வந்து புரட்டி பார்ப்போம். ஓ, நம்ம இதெல்லாம் ஏமாந்துருக்கோம்ல, இனிமேல் நம்ம ஏமாறக்கூடாது அப்படின்றது வந்து இந்த ஏமாற்றத்தை பற்றி வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க.
அதையும் தாண்டி நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி, அதாவது நீங்கள் வந்து ஏமாற்றப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு டயத்தில் வந்து நீங்களே வந்து ஏமாற்ற ஒரு அடுத்தவங்களை வந்து ஏமாற்ற ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு மனசில் பழக்கப்பட்டுரும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொல்லிட்டு வந்து ஒரு சின்ன வந்து கதையுமே சொல்லியிருக்காங்க. அது என்ன கதைன்னா, இந்த ஏமாற்றத்தை பற்றி தான் வந்து ஒரு கதை சொல்லியிருக்காங்க. பள்ளி நாட்களில் ஒரு கதை படித்திருக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு அப்பாவும் பிள்ளையும் இருந்தார்கள். அப்பா மிகவும் நல்லவர். மகனோ ஊரில் உள்ள யாவரையும் ஏமாற்றி வாழ்ந்து வந்தான். அப்பா மகனை திருத்துவதற்காக எவ்வளவோ வழிமுறைகளை மேற்கொண்டார். மகன் திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து ஒரு கதையை படித்தேன் இந்த ஏமாற்றத்தை பற்றின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து ரொம்ப நல்லவர், மகன் வந்து ரொம்ப ரொம்ப தப்பானவர். ம மகனை வந்து எவ்வளவோ மாற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. பட் மகன் வந்து லாஸ்ட் வரைக்கும் மாறவே இல்லை. எல்லாத்தையுமே வந்து ஏமாற்றிக்கிட்டே இருந்திருக்காரு. இவர் சொல்லி சொல்லி பார்த்து அவர் வந்து சேஞ்ச் ஆகிற ஐடியாவில் இல்லவே இல்லை. ஒரு டயத்தில் என்ன சொல்லியிருக்காரு, நீ எப்போ நீ யார் நீ எப்போல்லாம் வந்து யாரையெல்லாம் ஏமாற்றிட்டு வரியோ அப்போ வந்து இந்த செவத்தில் நான் என்னோட கதவுல வந்து ஒரு ஆணி அடிக்கிறேன் அப்படின்னு. இந்த கதை வந்து நிறைய சுச்சுவேஷன் வந்து நம்ம கேட்டிருப்போம். பட் இந்த சுச்சுவேஷனில் வந்து இதை படித்தேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தகவலாக போட்டிருக்காங்க. ஸோ நீ நீ எப்போல்லாம் வந்து யாரையாச்சும் ஏமாற்றிட்டு வரியோ அப்போல்லாம் நம்ம கதவுல வந்து ஒரு ஒரு ஆணி நான் அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். இவனு வந்து அதை பெருசாக கண்டுக்கல. இவன் எப்போல்லாம் ஏமாற்றிட்டு வீட்டுக்கு வரானோ அவங்க அப்பா வந்து ஒரு ஒரு ஆணியாக அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஏன்னா ஒரு டயத்துக்கு மேலே அவனை இவரால் மாற்ற முடியல. அவர் இவனை வந்து ஒரு ரொம்ப வருஷம் போகுது இப்படியே திருடிக்கிட்டே இருக்கான். ஒரு டயத்தில் வந்து திடீர்னு வீட்டை பார்க்குறான், அந்த கதவை பார்க்குறான், அவ்வளோ ஆணி இருக்குது. தினையுமே உள்ளே போகிறான் வெளில வரான். பட் அவனுக்கு அது பெருசாக உறுத்தலை. பட் நிறைய ஆணி அந்த கதவு ஃபுல்லாக அடித்தவொடனே அந்த அந்த ஒரு கதவு வந்து அவனுக்கு வந்து ரொம்ப உறுத்த ஆரம்பிச்சிருக்கு. என்னடா இவ்வளோ நம்ம திருட்டு பண்ணியிருக்கோமா, கதவே இப்படி ஆணியாக அடித்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி ஒன்று அப்பாட்ட போய் கேட்குறான், நான் திருந்தி வாழலான் இருக்கேன், நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டோடனே அவர் வந்து ரொம்ப ஆல்ரெடி வந்து ஓரளவு அவர் ஏஜ் கிராஸ் ஆகிட்டார். அவர் சொல்கிறாரு, எனக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து வயசாகிடுச்சு, பட் இருந்தாலும் நீ திருந்துறேன்னு சொல்கிற, நீ எந்த நீ ஒரு ஒரு இனிமேல் நீ என்ன பண்ணணும்னா திருந்துறதை என்ன பண்ணணும்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு போய் நீ உதவி செய்ய, நீ எல்லாத்துக்கும் போய் உதவி செய்யணும். ஒரு ஒருத்தவங்களுக்கு நீ உதவி செய்யும் போது நீ வந்து என்கிட்ட சொல்லு, நான் ஒரு ஒரு ஆணியாக வந்து பிடுங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவனும் வந்து உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கான். அப்பாட்ட வந்து சொல்கிறான், அவர் ஒரு ஒரு ஆணியாக எடுத்துக்கிட்டே இருக்காரு. அதில் ரொம்ப வருஷம் போகுது. இவன் வந்து இவனால் வந்து ஈஸியாக வந்து ஒரு பொருளை திருட முடியுது, ஒருத்தவங்களை ஏமாற்ற முடியுது. ஆனால் ஒருத்தவங்களுக்கு வந்து உதவி செய்ய முடியல. ஸோ எப்போல்லாம் வந்து அவன் யாரையாச்சும் ஏமாற்றிட்டு வரானோ திருடிட்டு வரானோ ஏதாச்சும் ஒன்று பண்ணுறானோ அப்போ அந்த ஆணி அடிச்ச ஆணியை இவன் எப்போல்லாம் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறானோ அதை வந்து அவர் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கார். இப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கப்ப அவருக்கு வந்து இன்னும் ரொம்ப வயசாகுது. லாஸ்ட் ஆணியை வந்து இருக்குது கதவுல. அப்போ சொல்கிறான், அப்பா நான் எல்லா உதவி பண்ணிட்டேன், லாஸ்ட் ஆணி வரையும் நான் உதவி பண்ணிட்டேன், அதை எடுத்துருங்கன்னொன்னே அவர் ரொம்ப வயசாகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்டாரு. பட் அப்போ வந்து ஸோ இப்போ என்னை நீங்கள் மன்னிச்சிட்டீங்களா அப்போ நான் வந்து இப்போ யாரையுமே ஏமாத்துறதில்ல திருடுறதில்ல, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானேன்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு இப்போ சந்தோஷம் தான், பட் நீ போய் கதவை பாரு, கதவு எப்படி இருக்குது பாரு, அந்த ஆணியெல்லாம் எடுத்தோடனே கதவு வந்து எவ்வளோ அசிங்கமாக இருக்குது, ஆணி அடித்தோடனே அந்த ஆணியை எடுத்தோடனே எவ்வளோ அசிங்கமாக இருக்குது அந்த கதவு, இதே மாதிரி தான் நீ என்ன தான் திருந்திட்டாலும் நீ வந்து எல்லாத்தையும் ஏமாத்துனது, அவங்கள்ட்ட இருந்து எடுத்தது எல்லாமே வந்து ஒரு விளைவுகளை வந்து அவங்கவுங்க லைஃப்பில் உண்டாக்கி இருக்கும். அதை வந்து உன்னால் சரி பண்ணவே முடியாது. நீ இந்த கதவு வேணால் இப்போதைக்கு அந்த ஆணியெல்லாம் எடுத்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அந்த ஆணியோட அந்த கதவை பார்க்குறப்ப எவ்வளோ அசிங்கமாக அந்த ஒரு ரொம்ப அந்த அந்த ஆணியோட அந்த வடுவு இருக்கோ, அதே மாதிரி நீ என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கியோ, நீ என்னெல்லாம் வந்து யாரெல்லாம் ஏமாத்திருக்கியோ அதோட விளைவுகள் வந்து உன்னால் வந்து சரி பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த கதை முடியுது அப்படின்னு இந்த புக்கில் வந்து இந்த கேள்விக்குறி அப்படின்ற புக்கில் ஒரு தகவலாக போட்டிருக்காங்க. ஸோ மொதல் டாப்பிக்கே வந்து ஏமாற்றத்தை பற்றி அழகாக வந்து ஒரு டெஃபினேஷன் வந்து ஏமாற்றத்தை எப்படின்னு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு கதையோடு முடிச்சிருக்காங்க. ஸோ வாய்ப்பு இருந்து உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த கேள்விக்குறின்ற ஒரு புத்தகத்தை வந்து படிங்க. இது வந்து தேசாந்திரி பதிப்பகம் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நூறுரூபா புக்கு, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாலு ஒரு நூறு பேஜ் கிட்டே இருக்கும். வாய்ப்பு இருந்தால் படிங்க. நன்றி.